ஒரு பொண்ணு பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறா. அதே பத்து கிலோமீட்டர் தூரத்தை ஒரு ஆண் கடக்க ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறான். இதுல யாரு வேகமானவங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொண்ணை தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு மணி நேரத்துல கடந்துட்டா அப்படின்னு. அடுத்து ஒரு கூடுதல் தகவலா, அந்த பொண்ணு கடந்தது இலகுவான பாதை, அதாவது நல்ல பாதை அப்படின்னும், அந்த ஆண் கடந்தது ஒரு மலையேற்றம், கடினமான பாதை அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? யாரு வேகமானவங்க அப்படின்னா அந்த ஆணைத்தான் சொல்லுவோம். ஏன்னா அவ கடந்தது நல்ல பாதை, இவன் கடந்தது கடினமான பாதை அப்படிங்கறனால. அடுத்த கூடுதல் தகவலா, அந்த பொண்ணுக்கு வயசு எண்பதுன்னு அந்த ஆணுக்கு வயசு முப்பதுன்னு சொன்னா வேகமானவங்கிற நம்ம பதில் என்னவா இருக்கும்? அந்த பொண்ணாதான் இருக்கும். அடுத்த கூடுதல் தகவலா, அந்த பொண்ணு எண்பது வயசுலயும் திடமா இருக்காங்கன்னு அந்த ஆணுக்கு இரண்டு கால்களும் இல்ல அப்படின்னு சொன்னா இப்ப வேகமானவங்க யாருங்கிற நம்ம பதில் என்னவா இருக்கும்? அந்த ஆணா தானே இருக்கும். இப்படி அந்த ஆணை பத்தியும் பெண்ணை பத்தியும் கூடுதல் தகவல்கள் கிடைக்க கிடைக்க நம்மளோட முடிவானது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒருத்தரோட மேம்போக்கான செயல்பாடுகளை மட்டுமே மையமா வச்சு அவங்க மேல ஒரு அபிப்பிராயங்களை உருவாக்கி வச்சிருக்கோம். அவங்களோட செயல்பாடுகளையும் அன்றாட வாழ்க்கையையும் நம்மளோட ஒப்பிட்டு பாக்குறோம். இங்கேதான் பொறாமை, தாழ்வு மனப்பான்மை எல்லாம் உருவாக ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை வேறுபட்டது. அவங்களுக்குரிய சூழ்நிலைகளும் அது தரும் வாய்ப்புகளும் வேற வேற. ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிடைக்கிற அறிவும் பொருளும் வெவ்வேறானது. அது தரும் பிரச்சனைகளும் கண்டிப்பா வேற வேறதான். பிரச்சனையை சார்ந்த தீர்வுகள், பிரச்சனை எப்படி வேறுபடுதோ அதே மாதிரிதான் தீர்வுகளும் வேறுபடும். அறிவு எப்படி வேறுபடுதோ அது தரும் புகழும் கண்டிப்பா வேறுபடும். பொருள் எப்படி வேறுபடுதோ அது தர ஆடம்பரம் கண்டிப்பா வேறுபட்டுதான் ஆகும். பொறாமைங்கிற வார்த்தை உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமே ஒப்பீடுங்கிற வார்த்தை உருவானதுதான். நம்ம தான் வலிமையானவன், நம்ம தான் வேகமானவன், முழு சக்தி நம்மள்ட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம முதல்ல வரணும்.